கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடிச்சு பல பேர் தங்களோட உயிரை இழந்திருக்காங்க. அவங்களோட குடும்பங்கள் இன்னைக்கு நிர்கதியாக இருக்குது. இந்த செய்திகளை கடந்த ஒரு வாரமாக எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். இந்த சம்பவத்தோட பின்னணி என்ன? இந்த சூழ்நிலையை ஒட்டி பல அரசியல் கட்சிகள் பூரண மதுவிலக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை திரும்ப கையில் எடுத்து பேசிட்டு இருக்காங்க. பூரண மதுவிலக்கு பாசிபிளா? இந்த சம்பவத்தோட பின்னணி தான் என்ன? காவல்துறை சரியாக செயல்படலையா? இப்படி பல கேள்விகள் இருக்குது. ஒவ்வொன்றா பார்ப்போம். Welcome to Uncos Tamil. நான் உங்கள் MSV. கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட 59 பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. 200 பேர் வரைக்கும் சிகிச்சையில் இருக்காங்க. தமிழ்நாட்டில் கண்ணுக்கெட்டின தூரம் டாஸ்மாக் இருந்தும் கள்ளச்சாராய பலி கண்டினியூஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. இந்த சூழ்நிலையில் டாஸ்மாக்கை மூடணும் அப்படிங்கிற கோரிக்கை சரியா? பொதுவாக நீங்கள் கள்ளச்சாராயத்தில் விஷச்சாராயம் குடித்து உயிர் பிழைத்த மக்கள்கிட்ட பேசும்போது அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, டாஸ்மாக்கில் ஒரு குவார்ட்டர் 160 ரூபா. ஆனால் 120 ரூபா கொடுத்தாலே எங்களால் 2 பாக்கெட் சாராயம் வாங்க முடியுது. அதனால தான் நாங்கள் கள்ளச்சாராயம் பக்கம் திரும்பணும் அப்படிங்கிறது தான் அவங்க வைக்கிற ஸ்டேட்மெண்ட். இந்த சூழ்நிலையில் நம்ம டாஸ்மாக்கையும் மூடிட்டோம் அப்படின்னா கள்ளச்சாராய புழக்கத்தை நம்மளால் கட்டுப்படுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச வழிகளை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அது சரியான வழிகளாக எனக்கு தெரியாது, ஏன்னா நான் இதில் எக்ஸ்பர்ட்டும் கிடையாது. ஆனால் இதை நோக்கி நம்ம பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நான் பேசணும், நீங்கள் பேசணும், இப்படி எல்லாரும் பேசும்போது இது ஒரு பேசு பொருளாக மாறி இது தீர்வை நோக்கி நகரும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஏன்னா இங்கே பல விஷயங்கள் நம்ம பேசி பேசி தான் மாற்றிருக்கோம். ஸோ நம்ம பேச ஆரம்பிப்போம். அது சரியோ தப்போ நமக்கு தோன்ற விஷயங்களை சொல்லுவோம். உங்களுக்கு தோன்ற விஷயங்களை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்படி நம்ம எல்லோரும் பேசும்போது இதற்கு ஒரு தீர்வு நிச்சயம் கிடைக்கும். பேசாமல் கடந்து போனோம் அப்படின்னா இந்த மரணங்கள் தொடர்கதையாக மாறிக்கிட்டே இருக்கும். பொதுவாக நான் வைக்கிற ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, டாஸ்மாக்கில் மலிவு விலைக்கு நம்ம சாராயத்தை விற்க ஆரம்பிக்கணும். அதுதான் முதல் கட்ட நடவடிக்கை. அப்போ தான் கள்ளச்சாராயத்தை நோக்கி மக்கள் போகிறத ஃபஸ்ட்டு நம்ம தடுக்க முடியும். இதோட பேரலாக காவல்துறை வெறும் கண் துடைப்பாக மட்டும் இல்லாமல் முழு மூச்சாக கள்ளச்சாராய கும்பலை ஒழிக்க நடவடிக்கை எடுத்தே ஆகணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து சாராயம் குடிக்காமல் இருக்கவே முடியாதா அப்படின்னா கண்டிப்பாக முடியும், ஓகேங்களா? ஆனால் ப்ராக்டிக்கலாக நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கணும். இன்றைக்கி சினிமாவும் சரி சமூகமும் சரி சாராயத்தை ரொம்ப ரொமான்டிசைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. முன்னாடியெல்லாம் குடிக்கிறவனை இலக்காரமாக கேவலமாக பார்த்த இதே சமூகம் இன்றைக்கி ஒரு செட்டில் ஒருத்தன் குடிக்காமல் இருக்கானா அவனை தான் ரொம்ப கேவலமாக பார்க்குறாங்க. அந்தளவுக்கு இங்கே வந்து மது பழக்கம் வந்து ரொமான்டிசைஸ் பண்ணி அது ரொம்ப கேஷுவலாக மாற்றி நார்மலைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது ஒரு தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி மாற்றிருக்காங்க. இது எங்கே தொடங்கும்னா ஜென்ட்லாக அக்கேஷ்னலாக குடிக்கிறதுல ஒன்றும் விஷயம் இல்லை, தப்பு இல்லைன்னு இங்கே தான் ஆரம்பிக்கும். இங்கே ஆரம்பித்து அது படிப்படிப்படியாக நம்ம கண்ட்ரோலே இல்லாமல் நம்மளை மாற்றி வச்சிரும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சினிமாக்காரங்க ஃபஸ்ட்டு திருந்தணும்.
தண்ணி அடிக்கிற சினிமாவே வைக்கக்கூடாதுன்னா தாராளமாக வைங்க, யாரும் வேணாம் இல்லை. அதை ரொமான்டிசைஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு சமூக பொறுப்பு இருக்குது. அதை ரொமான்டிசைஸ் பண்ணதோட விளைவுகளில் ஒரு பகுதி தான் இப்போ நடக்கிற மரணங்கள். ஆனால் இதெல்லாம் நம்ம கண்டுக்க மாட்டோம், இதெல்லாம் கடந்து போயிடும். உனக்கு எங்கே அறிவு போச்சு நம்ம கேட்டுட்டு போயிடும். அப்படின்னா நம்ம ராஜேஷ் படங்களில் வர மாதிரி ஹீரோவும் ஹீரோவோட ஃப்ரெண்டும் எப்போ பாரு குடிச்சிக்கிட்டே இருக்க மாதிரி அதை வந்து பெருமையாக பேசுகிற மாதிரியான கதையமைப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் சமூகத்தை சீரழிக்கிற ஒரு பகுதி. நான் அதுக்காக தண்ணி அடிக்கிற மாதிரி படமே எடுக்கக்கூடாதா அப்படின்னா அப்படி நான் சொல்லலை. அதை ரொமான்டிசைஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னோட வாதம். கதைக்கு அவசியம்னா நம்ம செய்யலாம். அதை போய் திணிக்கிறதோட விளைவுகளை இப்போ நம்ம கண் கூட பார்த்துக்கிட்டே இருக்கோம். அது 1970களில் எம்ஜிஆர் ஜெய்சங்கர் காலங்களில், அப்புறம் ரஜினி கமலோட ஆரம்ப கட்ட காலங்கள்லாம் நீங்கள் அப்போ வந்த சினிமாக்களை பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு போலீஸாக நடிக்கிற நாயகனோட மிகப்பெரிய கடமையை கள்ளச்சாராய கும்பலை ஒழிக்கிறது மட்டும்தான். அன்னைக்கு கள்ளச்சாராய புழக்கம் அவ்வளவு ஈஸியாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நாயகர்கள் கொஞ்சம் டெவலப் ஆகி இன்டர்நேஷ்னல் டானை பிடிக்கிற வரைக்கும் போயிட்டாங்க. ஸோ கள்ளச்சாராய புழக்கம் இல்லையா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஸ்டில் அந்த பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா மரக்காணம் செங்கல்பட்டில் கள்ளச்சாராயம் குடித்து கிட்டத்தட்ட 30க்கு மேற்பட்டோர் வந்து மரணம் அடைஞ்சாங்க. ஒரே வருஷத்தில் இன்னைக்கு 60 பேர் கள்ளக்குறிச்சியில். ஸோ போலீஸ் நடவடிக்கை எடுக்கலை. ஏன்னா லோக்கல் போலீஸ்க்கு தெரியாமலாம் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னா அது குழந்தைங்க கூட நம்பாது. ஸோ லோக்கல் போலீஸ் நடவடிக்கை எடுக்கலை, போலீஸ் அசால்ட்டாக இருக்காங்கன்னா அதுக்கு முழு பொறுப்பு யாருன்னா காவல்துறை அமைச்சர். காவல்துறை அமைச்சர் வேறு யாருமே கிடையாது, நம்மளோட முதல்வர் ஸ்டாலின் தான். ஸோ இதுக்கு அவரும் முழு பொறுப்பெடுத்த கரெக்டான பதில் சொல்லணும். இல்லை அப்படின்னா வர எலெக்ஷனில் மக்கள் பதில் சொல்லுவாங்க. அது உங்களுக்கு அதிர்ச்சி தர மாதிரி அமையும். 60 பேர் செத்ததுக்கு அப்புறம் போலீஸ் அண்ட் கலெக்டர்ஸை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது ஒரு அரசோட நடவடிக்கை கிடையாது. அதெல்லாம் சப்பக்கட்டு. இது மக்கள் ஏமாத்துற வேலை. இப்படியான விஷயங்கள் நடக்காமலே இருந்திருக்கணும். இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்க, இது வந்து எதிர்கட்சிக்காரங்க அதிமுக காரங்க செஞ்சது, இதில் பாஜக காரங்களுக்கு பங்கு இருக்குன்னு. யாருக்கு வேணாலும் பங்கு இருக்கட்டும், அரசு நீங்கள் தானே. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? இதை ஆரம்பத்திலேயே தடுத்து மக்களை காப்பாற்றிருக்கணும். எல்லாம் நடந்து 60 பேர் செத்ததுக்கப்புறம் இது அந்த கட்சிக்காரன் இது இந்த கட்சிக்காரன் சாக்கு சொல்கிறது உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறீங்க அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கா, தமிழ்நாட்டு பிரச்சனை மட்டும்தானா அப்படின்னா கிடையாது. நீங்கள் 1970கள்லேருந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் இந்தியாவில் இருக்க அனைத்து மாநிலங்கள்லையும் இந்த விஷச்சாராய பலி நடந்துக்கிட்டே இருக்கு. சில நேரம் அது 100க்கு மேற்பட்ட மக்கள் பலியாகிற சம்பவம் இருக்குது. அதில் பல மாநிலங்கள் பூரண மதுவிலக்கை அமல்படுத்திய மாநிலங்கள். ஸோ பூரண மதுவிலக்கு கொண்டு வந்துட்டா கள்ளச்சாராயம் ஒழிஞ்சிரும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஸோ அதிகார வர்க்கங்கள் இதில் முழு முனைப்போடு இருக்கணும். பூரண மதுவிலக்கு இன்னைக்கு பேசி நாளைக்கு கொண்டு வர விஷயங்கள்லாம் கிடையாது. அதுக்கு ஒரு முழு செயல் திட்டம் வேண்டும். அந்த செயல் திட்டம் இல்லாமல் பூரண மதுவிலக்கு வேணும்னு ஆண்ட ஆளும் கட்சிகள், ஆள வர நினைக்கிற கட்சிகள், அரசியலுக்குள்ள என்ட்ரி ஆகிற புதிய கட்சிகள், இப்படி எல்லாரும் ஒரு ப்ராப்பர் செயல் திட்டம் இல்லாமல் பூரண மதுவிலக்கு வேணும்னு பேசுனாங்க அப்படின்னா ஓட்டுக்காக அவங்க நம்மளை ஏமாத்துறாங்க, மக்களை ஏமாத்துறாங்க.
இதை நான் வெளிப்படையாக சொல்லுவேன், எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது. வாக்கு அரசியலுக்காக நீங்கள் பொய் பேசுகிறீங்க. எந்த செயல் திட்டமும் இல்லாமல் பூரண மதுவிலக்கு எப்படி நீங்கள் கேட்குறீங்க? டாஸ்மாக்கை மூடிட்டா பூரண மதுவிலக்கா? அப்போ பார், ஹை கிளாஸ் பார் என்ன பண்ணுவீங்க? 5 ஸ்டார் ஹோட்டலில் இருக்க பார்ஸ் என்ன பண்ணுவீங்க? பணக்காரன் குடிக்க போனால் எப்படி தடுப்பீங்க? ஸோ ஏழை மக்கள் குடிக்க போகிறத தடுத்துட்டா உங்களுக்கு ஓகேவா? ஸோ என்ன அடிப்படையில் நீங்கள் பூரண மதுவிலக்குன்னு பேசுகிறீங்க? ஸோ இது எனக்கு தெரிஞ்சு தற்போதைக்கு பாசிபிளே இல்லாத ஒரு விஷயம். ஸோ எப்படி செயல்படுத்தலாம் அப்படின்னா, முதல்ல நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டாஸ்மாக்கில் மலிவு விலைக்கு சாராயத்தை கொண்டு வரணும். ரெண்டாவது, பேரலாக கள்ளச்சாராய ஒழிப்பில் காவல்துறை முழு மூச்சோடு இறங்கணும். மாவட்டந்தோறும் எப்போ வேணாலும் எவ்வளவு வேணாலும் வந்து டாஸ்மாக்கில் சரக்கை வாங்க முடியும் அப்படிங்கிற நிலைமையை கட்டுப்படுத்தணும். டாஸ்மாக்கில் சாராயத்தோட விற்பனையை முறைப்படுத்தணும். ஸோ எல்லாருக்கும் எப்போ வேணாலும் எவ்வளோ வேணாலும் சாராயம் விற்கப்படும் அப்படிங்கிற நிலைமையை மாற்றி ஒவ்வொரு மாவட்டத்துலையும் டி அடிக்ஷன் சென்டர்ஸ் கொண்டு வரணும். இலவசமாக சிகிச்சை கொண்டு வரணும். மதுவுக்கு எதிரான விழிப்புணர்வை அதிகப்படுத்தணும். இது எல்லாமே செய்யாமல் சும்மா நம்மளும் பேசணும், நம்மளும் இருக்கோம், நம்ம ஒரு அரசியல் கட்சி, நம்மளை அடையாளப்படுத்திக்குவோம் அப்படிங்கிற அடிப்படையில் பூரண மதுவிலக்கு அப்படின்னு பேசினா நீங்கள் பொய் சொல்கிறீங்க. அதை நம்ப நாங்கள் தயாராக இல்லை. மக்களை ஏமாத்தாதீங்க. இது விசிகா உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுக்கும் பொருந்தும். இது எல்லாமே பொய் அப்படிங்கிறத நம்ம கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். இன்னும் எத்தனை நாளைக்கு நீங்கள் ஏமாற்ற முடியும்? ஸோ தமிழ்நாட்டில் எத்தனை டாஸ்மாக் இருக்கோ அத்தனை டி அடிக்ஷன் சென்டர்ஸ் வேணும். இலவசமாக சிகிச்சை இருக்கணும். மதுவுக்கு எதிரான விழிப்புணர்வை அதிகப்படுத்தணும். டாஸ்மாக் விற்பனையை முறைப்படுத்தணும். இது எல்லாமே நடக்கணும். இதெல்லாம் செஞ்சால் சரியாகுமா எனக்கு தெரியாது. அகைன் நான் திரும்ப அதே தான், நான் ஒரு விஷயத்தை, நான் ஒரு செயல் திட்டத்தை வைக்கிறேன், இது சரியாக வருமா எனக்கு தெரியாது, நான் அதில் எக்ஸ்பெக்ட் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு தோன்ற விஷயத்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம எல்லாரும் ஃபஸ்ட்டு பேச ஆரம்பிப்போம். பேச ஆரம்பிக்கும் பட்சத்தில் இதுக்கு ஒரு தீர்வு வரும். ஸோ ஃபஸ்ட்டு முறைப்படுத்துவோம், அதுக்கப்புறம் பூரண மதுவிலக்குன்ற கொள்கையை நோக்கி, இலக்கை நோக்கி நம்ம போகலாம். முறைப்படுத்தாமல் ஜஸ்ட் லைக் that நம்ம வாக்குக்காக ஓட்டுக்காக பேசி மக்களை ஏமாற்றி அது வேஸ்ட்டு. ஏன்னா அரசியல் கட்சிகள் பொய் சொல்கிறாங்க அப்படின்னா அதை எடுத்து சொல்ல இப்போ நிறைய பேர் வந்துட்டாங்க. இது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் பொருந்தும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, பூரண மதுவிலக்குன்னு பேசின அரசியல் கட்சிகள் எல்லாம் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மது விற்பனையை அதிகமாக்கியிருக்கீங்களே தவிர நீங்கள் ரெடியூஸ் பண்ணவே கிடையாது. ஸோ பூரண மதுவிலக்கு அப்படின்னு சும்மா பேசாமல் அதுக்கு ஒரு செயல் திட்டத்தை நீங்கள் சொல்லுங்கள். அட்லீஸ்ட் நாங்கள் சொல்கிறத நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். ஸோ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுனதை சொல்லிட்டேன். வியூவர்ஸ், உங்களுக்கு தோன்ற ஒரு விஷயங்களை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் இந்த சமூக பிரச்சனைகள் குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.